ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் நான்கு முப்பத்தி ஒன்பது. உயர வானத்திலும் சரி தாழ பூமியிலும் சரி கர்த்தரே தேவன், அவரை தவிர ஒருவரும் இல்லை என்பதை நீங்க இந்நாளில் அறிந்து உங்க மனதில் சிந்திக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே என்று பிதாவிடத்தில் ஒருவனும் வரான் என்று. இந்த வார்த்தை நீங்கள் கவனமாக கேட்டு பாருங்கள். நானே வழி என்று சொல்லுகிறார். நாம் எந்த வழியில நடக்கிறோம் என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். உலகத்தில் அநேக காரியங்கள் உண்டு. எல்லா காரியத்திலும் நாம் சிந்தனை செய்வோமானால் நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க முடியாது, சத்தியத்திற்குள் நாம் நடக்கவே முடியாது. அதனால்தான் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன் என்று, அவரை தவிர ஒருவரும் இல்லை என்பதை நீங்க இந்நாளில் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தார். நமக்காக தான் அவர் சிலுவையை சுமந்தார். நமக்காக தான் அவர் பாடுகளை பட்டார். பட்டு முடிந்ததும் இல்லாமல் முடிந்தது என்று சொல்லி அதை முடித்தும் வைத்தார். நாம் அவரை நோக்கி பார்த்து நாம் அவரிடத்துல நம் சிந்தையை ஏறெடுத்து அவரே தெய்வம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்நாளில் அறிந்து நம்ம மனதில அவரை சிந்திக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.